இன்னைக்கெல்லாம் என் பையன் வழிகட்டு போயிட்டான், என்னை எதிர்த்து நிக்கிறான், நீங்களே காரணம். உங்கள் வளர்ப்பில் குறை. உழைப்பதற்கு கொடுத்த முக்கியம் வளர்ப்பதற்கு கொடுக்கல. உழைப்பதற்கு கொடுத்த முக்கியம் வளர்ப்பதற்கு கொடுக்கல. பிள்ளையை பத்திட்டு என்னானும் போறான் அப்படின்னு நான் உழைத்தேன், வெளிநாட்டுக்கு போனேன், சம்பாதிச்சேன். ஏன்? என் பிள்ளைக்காகத்தான். ஆனால் அவன் ஒழுக்கம் கெட்டு போனான். தந்தையின் கண்காணிப்பு இல்லை என்றால், தந்தையின் அரவணைப்பு இல்லை என்றால், ஒரு தந்தையினுடைய மிகச் சிறப்பான வழிகாட்டுதல் இல்லை என்றால் அந்த பிள்ளை தான் அனாதை. யார் அனாதை? தந்தை மரணித்தவர் அனாதை. லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு. அனாதை யார்? தந்தை மௌத்தா போனா அந்த பிள்ளைக்கு பேர் அனாதை. அதுதான் பழக்கம், வழக்கு சொல்ல அதுதான். பாப்பா மூத்தா போயிட்டாரா, அந்த பிள்ளைக்கு பேர் அனாதை. அவர் சொன்னார், லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு. அனாதை யார்? தந்தை மரணித்த பிள்ளை அல்ல அனாதை. தந்தை மரணித்த பிள்ளை அல்ல அனாதை. இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதப். அனாதை யார்? ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்த பிள்ளையே அனாதை. தந்தை உயிரோடு இருக்கிறார், தந்தை இருக்கிறார், பிள்ளை ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்தான், அவன் அனாதை. தந்தை இருக்கிறார், பிள்ளை கல்வி இல்லாமல் வளர்ந்தான், அவனுக்கு கல்வி இல்லை, ஞானம் இல்லை, மார்க்கத்தின் எந்த ஞானமும் கிடைக்கவில்லை, அவன் அனாதை என்றார்கள். அப்ப